வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் RS தூத்துக்குடி விவசாயி RS Rajagopal. இன்றைக்கி நம்ம தோட்டத்தில் என்ன வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னா, முருங்கை மரத்துக்கு மூட்டில் உள்ள புல்லெல்லாம் கொத்திட்டு நமக்கு வந்து முருங்கை மரத்துக்கு மண்ணு கூட்ட போகிறாங்க. வாங்க எல்லாரும் எப்படி வேலை செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம தோட்டத்துக்கு 3 அக்காமார் வேலைக்கு வந்திருக்காங்க. இந்த 3 அக்காமாருமே நம்ம ஊர் தாங்க. நம்ம என்ன காரணத்துக்காக முருங்கை மூட்டில் உள்ள புல்லை கொத்துறங்கிறத முதல்ல பார்ப்போம். நம்ம முருங்கை மரத்துக்கு மூட்டில் உள்ள புல்லை ஒழுங்காக கொத்தி நம்ம எடுத்தாதாங்க முருங்கை மரம் வந்து நல்லா வீரியமாக வந்து இலை வந்து பச்சை பசேன்னு வரும். இல்லைன்னா அப்படி நோய் அடித்த மாதிரி அப்படி டல்லாகவே இருக்குங்க, சரியாக பூ பூக்காதுங்க. அதனால் நம்ம வந்து இந்த புல்லெல்லாம் நல்லா கொத்தி எடுத்துட்டோம்னா நல்லா வீரியமாக இலை வந்து நல்லா கருகருன்னு வருங்க. அதே மாதிரி நல்லா பூவும் பிடிச்சி நல்லா வந்து பிஞ்சும் நல்லா இறக்குங்க. அதனால தான் நம்ம வந்து இன்றைக்கி முருங்கை மரத்து மூட்டில் உள்ள புல்லெல்லாம் கொத்துறதுக்கு ஆள் வந்து வேலைக்கு வந்திருக்காங்க. அடுத்து நம்ம முருங்கை மரத்துக்கு வந்து என்ன காரணத்துக்காக நம்ம மண் கூட்டுறோம்னா, வேகமாக காற்றடிக்கும் போது நம்ம முருங்கை மரம் வந்து காற்றுல வந்து சாஞ்சாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து மண் கூட்டணுங்க. நமக்கு ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி இந்த இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுங்க. நம்ம தோட்டத்தில் வேகமாக ஒரு அரை மணி நேரம் தாங்க காற்றடிச்சு அந்த காற்றுல ஒரு 200 250 மரம் அப்படியே பூட்டாக போயிட்டுங்க. இதற்கு காரணம் என்னென்னா, அந்த டைமில் நம்ம வந்து சரியாக மண் கூட்டாமல் வச்சுருந்தாங்க. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் மண் கூட்டுறதுனால ஓரளவுக்கு ஒரு 75% நமக்கு வந்து காற்றுல சாயாமல் நமக்கு வந்து முருங்கை மரம் அப்படி ஸ்ட்ராங்காக இருக்குங்க. அதுக்கு மேலே அளவுக்கு அதிகமாக காற்றடிச்சா நம்ம ஒன்றும் செய்ய முடியாதுங்க. இருந்தாலும் ஒரு மீடியமாக காற்றடிக்கும் போது முருங்கை மரம் வந்து எந்த ஒரு சேதமும் ஏற்படாமல் நம்ம தவிர்க்கணும்னா இந்த மாதிரி நம்ம முருங்கை மரத்துக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி மண் கூட்டி ஆகணுங்க. நம்ம பகுதி வந்து வெறும் மண் பகுதிங்க. அதனால் கொஞ்சம் கூடுதலாகவே நாங்கள் வந்து மண் கூட்டணுங்க. சில களிமண் பகுதியிலலாம் ஒரு அளவாகவே நம்ம மண் கூட்டினா போதுங்க. என்ன காரணம்னா களிமண்ணில் வந்து நல்லா பசைத்தன்மை இருக்குங்க. அதனால் நம்ம கொஞ்சம் கூட்டினாலே அதை நல்லா முருங்கை மரத்தை வந்து அப்படி பிடிச்ச மாதிரி வச்சுக்கோங்க. பாருங்கள் இன்றைக்கி எப்படி வந்து மண் கூட்டுறாங்க பாருங்கள் முருங்கை மரத்துக்கு. இந்த முருங்கை மரத்துக்கு மண் கூட்டின அப்புறம் தாங்க முக்கியமான வேலையே இருக்குது. அதுக்கு பிறகு நம்ம வந்து முருங்கை மரத்துக்கு வைக்கிறதுக்கு சாணி உரம் வந்து ஒரு 2 லோடு அடித்து போட்டுருவாங்க. அதுக்கு பிறகு இவங்க வந்து இந்த சொட்டு நீர் டீப்பெல்லாம் இழுத்து போட்டு முருங்கை மரத்துக்கு ஒரு நாள் முழுசும் தண்ணி விடுவாங்க. தண்ணி விட்டு அந்த ஈரத்தில் வந்து அடுத்த நாள் வந்து 2 சைடும் குழி எடுத்து சாணி உரம் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணுவாங்க. இந்த சாணி உரம் வச்ச பிறகு தாங்க முருங்கை மரம் வந்து நல்லா வீரியமாக வரும். அதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் வந்து நம்ம முருங்கை மரத்துக்கு வந்து எப்படி குழி எடுத்து சாணி உரம் வைக்கிறாங்கிறத கண்டிப்பாக போடுறாங்க. தொடர்ந்து முருங்கை மரம் பராமரிப்பு சம்மந்தமான வீடியோக்கள் வந்து நம்ம சேனலில் போடலான்னு இருக்குங்க. நீங்கள் முதல் முதலாக நம்ம சேனலை வந்து வீடியோக்களை வந்து பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நீங்கள் செய்கிற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் ஒவ்வொரு லைக்கும் வந்து எங்களை மாதிரி சின்ன விவசாயிகளை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு, அதாவது அடுத்த கட்ட நம்ம வீடியோக்களை வந்து போடுறதுக்கு வந்து உதவி செய்யுங்க. உங்களுடைய பேர ஆதரவு தாங்க நம்ம சேனல் வந்து 1000 சப்ஸ்கிரைபரை தாண்டி போயிட்டுருக்கு. அடுத்த வீடியோவில் சந்திப்போங்க.